அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு நாள் ஒரு தேனி ஒரு ஈ. இந்த ஈயானது தேனியை பார்த்து கேட்டதாம், சாப்பிடவில்லையா என்று, உணவு ஏதும் உண்ணவில்லையா என்று ஈ தேனியை பார்த்து கேட்டது. தேனி சொன்னது, நான் பூக்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது. அப்ப ஈ சொன்னது, உன்னை நினைத்தால் எனக்கு வருத்தமாக உள்ளது. உனக்கென்ன பைத்தியமா? உனக்கு கண்கள் இல்லையா? கண்களில் ஏதேனும் கோளாறா? உலகமெங்கும் சுவைமிகு உணவுகள் கொட்டி கிடக்கிற நிலையில் நீ ஒரு பூவை தேடி அலைகிறாயே, கிடைக்காத ஒன்றுக்கு பின்னால் இப்படி திரிகிறாயே என்று சொல்லி சிரித்ததாம் அந்த ஈ. அப்போது தேனி சொன்னது, நீ தேடுகிற உணவை போன்று என்னுடைய உணவல்ல. என்னுடைய உணவு மிக உயர்ந்தது. நான் சேமித்து வைக்கும் அந்த உணவு என்பது மக்களுக்கு பலன் தரும். சாதாரணமாக பலன் தராது, மிக உன்னதமான பலன் தரக்கூடியது. இன்னும் பல ஆண்டுகள் கடந்தாலும் நான் சேமித்து வைக்கும் அந்த உணவின் மூலமாக, நான் தேடி சேமித்து வைக்கும் அந்த உணவின் மூலமாக மக்களுக்கு பலன் வந்து கொண்டே இருக்கும். அதனுடைய சுவையும் மாறாது. ஆனால் நீ தேடுகிற உணவு எப்படிப்பட்டது தெரியுமா? கொஞ்ச நேரத்தில் அழுகி புழுத்து போய்விடும், மக்களுக்கு பலன் தராது, மக்களுக்கு அதனால் இடையூறு தான் அங்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, அப்படி அழுகி புழுத்து போனதை உன்னுடைய கூட்டம்தான் தேடிச் சென்று மீண்டும் உண்ணும். ஆனால் நான் அப்படியல்ல, தரமானதை உண்டு தரமானவற்றை என்னிடமிருந்து வெளிப்படுத்தி மக்கள் பல்லாண்டுகளானாலும் பலன் தருகிற வகையில் நான் முயற்சித்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த தேனி சொன்னவுடன் ஈ வெட்கப்பட்டு ஓடிச் சென்றது என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பாவங்களை இன்பங்களாக கருதி வாழுகிற ஈனர்களுக்கு பரிசுத்தவான்கள் பைத்தியமாகத்தான் தெரிவார்கள் என்று பார்க்கிறோமா இல்லையா? இறைநேசர்களை, வலிமார்களை அப்படி இப்படி என்று பிதற்றி பேசுகிற, அவர்களை மோசமாக விமர்சிக்கிற சில ஈனர்களை நாம் பார்க்கிறோம். ஒருவன் வலியுல்லாவை, ஒரு இறைநேசரை விமர்சிக்கிறான் என்றால் அவன் மிகப்பெரிய பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான், அவன் ஒரு பாவியாக இருக்கிறான் என்பது பொருள். பாவிகளின் கண்களுக்குத்தான் இறைநேசர்கள் என்று சொல்லப்படுகிற நன்மக்கள் மோசக்காரர்களாக தெரிவர் என்பதை இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். நல்லோர்களே, நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தீமையை தேடி, தீயதை தேடி, அசிங்கத்தை தேடி செல்லும் ஈக்களை போன்று, அதே போல நான்கு கால் மிருகம் பன்றியை சொல்வார்கள், அதுபோன்று மனிதர்கள் இருக்கக்கூடாது என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.